நோய் விலகும் இப்போ எல்லாம் நோய் நோயின்னு கிருமிகளால் தானே நோய் வருது பொதுவாகவே நமசிவாய நமசிவாயன்னு சொன்னாலே நூற்றி எட்டு தடவை நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா உங்களுடைய அன்று செய்த பாவம் அன்றே தீரும் இப்போ யூ நமசிவாயன்னு சொன்னீங்கன்னா நோய் தீரும் சிங் சொன்னால் கடன் தீரும் நமசிவாய நூற்றி எட்டு தடவை சொல்லுங்க கடன் தீரும் ஆ ரொம்ப சந்தோஷம் சுபாஷ் நன்றி நன்றி ஐயும் நம சிவாயன்னு நூற்றி எட்டு தடவை சொன்னால் உங்கள் குழந்தைகளுக்கு இந்த மந்திரத்தை சொல்லிக் கொடுங்க ஐயும் நூற்றி எட்டு தடவை சொன்னால் எல்லா வித்தைகளும் வரும் அந்த குழந்தைக்கு ஆ நன்றி ரொம்ப சந்தோஷம் ரொம்ப சந்தோஷம் நிறைய விஷயம் இருக்கு அவங்களும் இந்த மாதிரி பழகலாம் ஆன்மீகம் சொல்லலாம் ரொம்ப நன்றி கொஞ்ச நாள் அவங்கள காணலையே சுபாஷ் ஐயும் நமசிவாய ஐயும் நமசிவாயன்னு உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்தீங்கன்னா நல்லா படிப்பாங்க எல்லா வித்தைகளும் வரும் அவங்க ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னையா இல்லை சாயந்தரமாக ஓ நல்லது நல்லது சிதம்பரம் நடராஜரை தரிசித்தீங்கன்னா தொழில் நல்லா நடக்கும் நடராஜர் தரிசனம் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா தொழில் நல்லா நடக்கும் அப்படியா நான் திடீர்னு காலையில் நினச்சேன் டைம் கிடச்சிதுன்னு எட்டு மணிக்கு வச்சேன் இந்த எட்டு மணிக்கு வரும்போது அனௌன்ஸ் பண்ணிட்டு தான் வருவேன் நடராஜர் தரிசனம் நடராஜர் பூஜையில் கலந்துக்கிறது நடராஜர் பூஜைக்கு அபிஷேக பொருள்கள் வாங்கியெல்லாம் கொடுத்தால் உங்கள் தொழில் சிறக்கும்